Praise the Lord. ஏசாயா அதிகாரம் 44, இறைவார்த்தை 22. உன் குற்றங்களை கார் மேகம் போலும் உன் பாவங்களை பனிப்படலம் போலும் அகற்றிவிட்டேன். என்னிடம் திரும்பி வா, நான் உனக்கு மீட்பளித்து விட்டேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். பாவியை தேடி வந்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காக மண்ணில் மனிதனாய் பிறந்த இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். உலகின் பாவங்களை போக்கும் ஆட்டுக்குட்டியே, உம்மை ஆராதிக்கிறோம். மீட்பை எங்களுக்கு கொடுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த இயேசுவே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக பரிந்து பேசும் இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்த இயேசுவே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் நல்லவர் ஐயா, நீர் வல்லவர் ஐயா, பரிசுத்தர் ஐயா, நீர் காண்பவர் ஐயா, நீர் காப்பவர் ஐயா. அப்பா, மனமிறங்குற தெய்வமே, மன்னிக்கிற தெய்வமே, அற்புதங்களை செய்கிற தெய்வமே, அன்று பாவியான பெண்ணை மன்னித்த இயேசுவே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அப்பா, நீ கிருபையாய் ஆண்டவரே, நாங்கள் செய்த பாவத்திற்காக இந்த நாளில் நாங்கள் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு உம்மை நாங்கள் ஆராதித்து உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. உங்கள் கிருபையினால், உங்கள் இரக்கத்தினால, உங்கள் தயவுனால ஐயா, இந்த நாளில் நீ கொடுத்த இந்த வார்த்தையில் ஐயா, உன் குற்றங்களை கார்மேகம் போலும் உன் பாவங்களை பனிப்படலம் போலும் அகற்றி விட்டேன், என்னிடம் திரும்பி வா, உனக்கு நான் மீட்பு அளித்து விட்டேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே. இதோ ஆண்டவரே இயேசுராஜா, என் குற்றங்களை நீ மன்னித்ததுக்காய் உனக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இதோ நாங்கள் திருப்பாடல் 32 கூட நாங்கள் வாசிக்கிறோம் அப்பா, எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லி ஆண்டவரே இயேசுராஜா, இந்த நாளில் எங்கள் குற்றங்களை நீர் மன்னித்ததற்காய் நன்றி அப்பா. இதோ நீ சொன்னீங்களப்பா, மகளே என்னிடம் திரும்பி வா, உனக்கு நான் மீட்பு அளித்து விட்டேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா, நாங்கள் இந்த தவ காலத்தில் ஐயா, நாங்கள் எங்களையே நாங்கள் சோதித்து அறிந்து மனம் மாறியவர்களாய் உம்மிடத்தில் நாங்கள் திரும்பி வரும்போது நிச்சயமாய் ஆண்டவரே எங்கள் குற்றங்களை எல்லாம் கார்மேகம் போல மன்னித்து எங்கள் பாவங்கள் எல்லாம் பனிப்படலம் போல அகற்றி ஆண்டவரே எங்களுக்கு நீர் மீட்பு அளிப்பீங்கன்னு நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக தியானம் சுவாமி அப்பா, எங்களுடைய குற்றங்களுக்காக, எங்களுடைய அநியாயங்களுக்காக, எங்களுடைய அக்கிரமங்களுக்காக தானே சுவாமி அன்று கல்வாரி மலையில் எங்களுக்காக நீர் ஜீவனை கொடுத்தீர் ஆண்டவரே. இயேசுராஜா, இந்த நாளில் நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு முழுமையான மனமாற்றம் வேண்டும் சுவாமி. இயேசுராஜா, எங்களையே நாங்கள் உணர்ந்து, எங்கள் குற்றங்களை உணர்ந்து ஆண்டவரே, அந்த ஊதாரி மகன் அப்பா நீ சொன்னது போல கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி அப்பா ஒரு மன மாற்றத்தோடு அவன் திரும்பி வந்தபோது நீர் அவனை ஏற்றுக்கொண்டது போல ஐயா அப்பா அவனை கட்டி தழுவி முத்தமிட்டு அப்பா அவனுக்கு உயர்தரமான ஆடைகளை கொடுத்து அணிவித்த ஆண்டவரே, கைகளுக்கு மோதிரமும் கால்களுக்கு மிதியடம் கொடுத்து கொழுத்த கன்றை அடித்த ஆண்டவரே அவனுக்கு கொடுத்தது போல ஐயா இயேசுராஜா நீர் அவனை முழுமையாக ஏற்று அன்பு செய்தது போல ஐயா இந்த நாளில் ஐயா அப்பா நீர் எங்களையும் நீர் அழைக்கிறீரப்பா, என்னிடம் திரும்பி வா என்று சொல்லி ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் மனம் திரும்பியவர்களாய் ஆண்டவரே எங்களையே ஆண்டவரே இயேசுராஜா பரிசுத்தமாக்கி கொண்டு ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் திரும்பி வரும்போது அப்பா நீர் எங்களுக்கு மீட்பு அளிக்கிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோப்பா. அந்த தவக்காலம் முழுவதுமாய் ஆண்டவரே அப்பா நாங்கள் எங்களுக்குள்ளார ஆண்டவரே ஒரு முழுமையான ஒரு மனமாற்றம் கொடுத்த ஆண்டவரே முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு முழு பலனோடு நாங்கள் உம்மை அன்பு செய்து வாழ நீர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்மால் எல்லாம் கூடும் சுவாமி, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லப்பா. எங்கள் குற்றங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அதை மன்னிக்க நீர் வல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா அப்பா நாங்கள் முழுமையாய் ஆண்டவர் இதோ எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் எல்லோரும் ஆண்டவரே தம்முடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு ஆண்டவரே நீங்கள் சொன்னீங்களப்பா வேதத்தில், அப்பா தன் பாவங்களை அறிக்கையிட்டு அதை விட்டு விடுகிறவன் வாழ்வான் என்ற வார்த்தைக்கு இணங்க ஆண்டவரே இயேசுராஜா எங்கள் பாவங்களுக்காக மனம் வருந்தி மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டு எல்லா பாவங்களையும் நாங்கள் விட்டு விட்டு ஆண்டவரே உமது அடிச்சுவடை பற்றி நடந்த ஆண்டவரே உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் வாழத்தக்க கிருபையை இந்த நாளில் தரும்படியாய் உடைய கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.